கும்பகோணம் ஜவுளி வியாபாரிகள் சங்கம் சார்பில் மருத்துவ காப்பீடு திட்ட முகாம். கும்பகோணம் ஜவுளி வியாபாரிகள் சங்கம் சார்பில் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்திற்கான பதிவு செய்யும் முகாம் நடைபெற்றது. முகாமில் ஜவுளி வியாபாரிகள் சங்க செயலாளர் தர்மராஜன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் மோகன் முகாமை தொடங்கி வைத்தார். ஜவுளி சங்க தலைவர் முகமது ஜியாவுதீன், பொறியியல் கல்லூரி நிர்வாகி சிராஜுதீன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். காப்பீடு திட்ட மாவட்ட பொறுப்பு அதிகாரி ராஜா கலந்து கொண்டு ஜவுளி வியாபாரிகள் சங்க ஊழியர்கள் குடும்பத்தினருக்கு குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காப்பீடு திட்ட பதிவுகள் செய்து பயனடைந்தனர். முன்னதாக காப்பீடு திட்ட மாவட்ட பொறுப்பு அதிகாரி ராஜா கூறுகையில், சுகாதார குறியீடுகளில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் முன்னிலை வகிக்கிறது. ஏழை எளியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் மூலமாக கட்டணம் இல்லாமல் வழங்குவதற்கும் அனைவருக்கும் சுகாதார வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழக அரசால் தொடங்கப்பட்ட இத்திட்டம் சுமார் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி குடும்பங்கள் பயன்பெறுகின்றன. இந்த திட்டத்தில் ஆயிரத்தி இருபத்தி ஏழு சிகிச்சை முறைகளுக்கும் நூத்தி ஐம்பத்தி நான்கு தொடர் சிகிச்சை வழிமுறைகளுக்கும் மற்றும் முப்பத்தி எட்டு அறிதல் கண்டுபிடிப்பு முறைகளுக்கும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். முகாமில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் சிவபிரகாஷ், ராஜேஷ், ஏமந்த் குமார், கணேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தூரம் நம்ம வேலை வாங்கணுமா என்பதை ஊழியர்கள், சாமானிய மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நான் எனது ஏற்படக்கூடிய எல்லா நல்ல நலத்திட்டங்களிலும் நம்மை போன்ற நிறுவனங்களை பணிபுரியக்கூடிய நடுத்தர வருவாயுள்ள ஊழியர்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தாமாகவே முன்வந்து இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலே தான் சிறப்பு என்ன வரணும்.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி போங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஒரு நிமிஷம் அண்ணா, வாங்க. இங்க ஒருத்தர் வந்துருங்க அண்ணா, இங்க வாங்க. வாங்க, வாங்க.
வாமா, அப்படியே கொடுங்க சார்.
அனீஸ் கொஞ்சம் நெருங்கி வந்து.